ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஞானியர்களின் நாமத்தை சொல்ல தனி இடம் தேவையில்லை என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
தினம் பூஜை செய்கிறான் புண்ணியவானே. அப்பா இன்னும் மனசு தெம்மப்படலையா, என்ன பாவம் செய்தவனும் மனசு தெம்மப்படலை, என்ன சாந்தமே இல்லை, இறக்க சிந்தியே இல்லையே, நான் எப்படியா முன்னேறுவேன், என்னையா நான் என்னையா உனக்கு நான் என்னையா பாவம் செஞ்சேன், என்ன சிந்தை தெளிவடையிலையே, என்ன இறக்க சிந்திய வள்ளியே, நீ தான் அருள் செய்யணும். எந்த அளவுக்கு நெருங்குறியோ அந்த அளவுக்கு அனல் பட்ட மெழுகுது போல் உருகலாம். நீ ஒதுங்கியே இருந்தால் கிட்டே ஒன்று அசைக்க முடியாது. அனல் பட்ட மெழுகுது போல் உருகலாம் நெருங்கினால். நெருங்காவிட்டால் ஒன்று செய்ய முடியாது. அடுப்பில் எரிச்சிக்கிட்டே இருந்தால் சோறு வேகும். நெருங்க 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 ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசையா, அகத்தீசா, நந்தீசா, போகதேவா, கரூர் தேவா சொல்லிக்கிட்டே இறானா. என்ன வலிச்சு வலிச்சு ஊதுறியா? நீ சொல்ல சொல்ல நெருங்குற என்று பொருள். நீ நாமத்தை சொல்ல சொல்ல பாவங்களெல்லாம் பொடிபட்டு போகும். தான் என்ற கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான். பாவம் சொல்ல கொடும் பாவம் தீர்க்கும் ஆசான். தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். உன்னடி உன் மனசுக்குள்ளேயே இருப்பான். ஏய் பாவம், இது நல்லா செய்யாத, ஐயோ இப்படியெல்லாம் செஞ்சால் பாவம் வந்துடும் என்று உன்னுள்ளவே இருந்து உணர்த்துவான். என்னப்பா இப்படி கொடுமையாக பேசுகிற, ஏன் இவ்வளோ கொடுமை, நல்லது இல்லைப்பா அப்படி என்று உன்னுள்ளவே இருந்து அருள் செய்வான். தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து உண்மையுடன் சுழிமொழியில் இருக்கும் என்று. உடம்புதான் காரணம். ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து உண்மையுடன் சுழிமொழி இருக்கும் என்று. கோன் என்ற சிவரூபம் கண்ணீர் காட்டி கோபம் என்ற முனை போக்கி ஆசை போக்கி நான் என்ற ஆணவங்கள் தன்னை நீக்கி நாடுவார் குருநாதன் மோச்சந்தான். அவன் ஞானிகள் சத்து அசத்தோடு தோன்றி அல்லது நரக சொர்க்கத்தோடு தோன்றி நரகத்தை நீத்து சொர்க்கமாகி இருக்கிறான். இருளும் ஒளியாக இருட்டை நீக்கிவிட்டான், ஒளி வடிவாக இருக்கிறான். அவனை நெருங்குகிறான். பாவிதான் ஐயா, பாவிதான்ப்பா, நான் தெரியுது, நான் செய்தது பாவம்னு தெரியுது. ஒரு நிமிஷம் ஒன்று மன லயப்படலை, அதுவும் தெரியும் மகனே. ஒரு நிமிஷம் லயப்படலை, மனசு ஒரு நிலைப்படலை, அது எனக்கு தெரியும். நீ விடாது என்னை பிடிச்சிக்கோ, ஏன் சொல்லிக்கிட்டே இரு. நீ தனி அறையில் உட்காந்து முடிஞ்சால் கை நீட்டி வணங்கு, வேண்டாம் ஐயா, மனசால சொல்லு. எனக்கு அந்த நேரம் மனசாலே மானசீகமாக உன் திருவடியை மானசீகமாக வணங்குகிறேன். மனசு சொல்லுது, மானசீகமாக ஆசான் திருவடியை வணங்குது மனசுக்குள்ளவே. அது மானசீகமான பூஜை. நெருங்குறான், அகத்தீசாங்கிறான், சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பஸ்ஸுக்கு போகிறப்ப, ஊருக்கு வர்றப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான். சொல்ல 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 ஆசான் பார்க்குறான். நீ உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்த சொல்லணும் அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றும் போது சொல்லலாம், சாப்பிடும்போது சொல்லலாம், பஸ்ஸில் போகும்போது சொல்லலாம்.
டிவி பார்க்கும்போது மட்டும் சொல்ல முடியாது, ஏன்னா அது காட்சியால் போயிடுது இல்லைவா. அவர்களும் கரெக்ட் பார்க்கணும், டிவியும் பார்க்கலாம், பேப்பர் படிக்கலாம், எல்லாம் பார்க்கலாம். என்ன நட்டமான மனைவி கூட இருக்கான் இல்லையா, விஷயம் தெரிஞ்சவன் எப்படி இருப்பான்? மனைவி மட்டும் இருக்கிறான், டிவி பார்ப்பான், பேப்பர் படிப்பான், எல்லாம் செய்வான். முழு கவனம் செலுத்த மாட்டான். முழு கவனம் அதில் ஒரு எதிலையும் செலுத்தக்கூடாது. அதுக்குள்ளவே இருந்து செய்தியை வந்து டிவியும் பார்க்கலாம், அதுக்கு நேரம் பார்க்கக்கூடாது, தேவையில்லை. அது மனசாட்சி நீ என்ன பார்க்குறது? ஒன்றா கழுத்தை பிடிச்சி வெளியே தேட்டுவான். இப்போ மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, அகத்தீசா, இதில் ஏப்பா இவனை நாட்டத்தை எனக்கு வைக்கிறேன்னா கசந்து போகும், நீ ஏப்பா நிறுத்துவ? அதாவே நிறுத்திடுவான். ஏப்பா இது போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கிற, ஏன் உட்காந்து மணிக்கணக்காக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற, மலச்சிக்கல் வரும், ஆஃப் பண்ணுறேன், இது டிவி நிறுத்துறான்னா அவங்க சொல்லுவார்கள், உள்ளே இருந்து சொல்லுவார்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.